அன்புக்குரியவர்களே, ஆண்டின் பொது காலம் பதிமூன்றாம் ஞாயிறு இன்று நாம் சிறப்பிக்கின்றோம். வாழ்வுக்கு தடை எது? வாழ்வுக்கு தடை பயம், அதாவது நம்மை முழுமையாக ஆட்கொள்கின்ற பயமும், இந்த சாவு அதாவது பாவம், இந்த இரண்டும் தான் நமது வாழ்வுக்கு தடையாக இருக்கிறது என்ற உண்மை இங்கு சொல்லப்படுகிறது. வாங்க, அந்த உண்மையின் அர்த்தத்தை இறைவனோடும் இறைவார்த்தையோடும் இணைந்து பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசிரும் என்றென்றும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். மேன்மையானவர்களே, நமது வாழ்க்கை என்ற பயணம் நீண்ட தொடர் வண்டியை போன்று செயலாற்றுகின்றது. ஆம், இந்த நீண்ட வண்டியை ஓட்டுபவர் இறைவன். இறைவன் மீது நமது பாரத்தை எல்லாம் போட்டுவிட்டு அவரில் முழு நம்பிக்கை வைத்து பயணம் செய்தால் இறுதியில் நாம் சேர வேண்டிய இடத்தை அவர் முழுமையாக சேர்த்து விடுவார். யாக்கோபு புத்தகம் ரெண்டு பதினேழு சொல்லுவது போல, நம்பிக்கையும் செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாகிவிடும். ஆகையால் தான் இன்றைய வார்த்தை வழிபாடு வழியாக நம்மில் விசுவாசமும் முழுமையான நம்பிக்கையும் வேரூன்றி இருக்க வேண்டும். இதற்கு தடையாக, நாம் வாழ்வு பெற தடையாக இருக்கிற இந்த பயத்தையும் பாவத்தையும், அதாவது சாவையும் தூக்கி எறிய வேண்டும் என்று வல்லவர் நமக்கு கற்றுத் தருகிறார். ஆம், உண்பதும் உடுத்துவதும் தான் வாழ்க்கை என்றால் அதை புல்லும் செய்யும் புழுவும் செய்யுமே, மானிடா நீ எதற்கு என்று ஒரு கவிஞர் கேட்பது போல, வாழ்க்கை என்பது ஜஸ்ட் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது வாழ்வது தான், இருந்து கொண்டு ஒரே இடத்தில் இருப்பது தான் என்பது கிடையாது. அந்த லைஃப், அந்த வாழ்வை நிறைவாக இறைவன் கொடுத்த அருள் வளத்தை கொண்டு வாழ வேண்டும் என்று வார்த்தை கற்றுத் தருகிறது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் இரண்டாம் வாசகம் தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. இறைவன் நம்மை படைத்து மகிழ்ச்சி கொண்டார், நாம் வாழ்வு பெறவே தன்னை முழுமையாக இழந்தார் என்று நமது இரண்டாம் வாசகம் சொல்லுவது போல, முதல் வாசகத்திலே படைத்த அனைத்தையும் கண்டு கடவுள் மகிழ்ந்தாரை தவிர ஒருபோது நம்மை அழிய கடவுள் விட்டு விடுவதில்லை என்று உணர்த்தப்படுகிறது. ஆம், இயேசு நிறைவாக வாழ்வை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். தமது தந்தை வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல தானும் வாழ்வின் ஊற்றாய் திகழுகிறேன் என்று யோவான் ஐந்து இருபத்தி ஆறில் சொல்லுவது போல, வாழ்வு தரும் தண்ணீர் நானே, வாழ்வு தரும் உணவு நானே, வாழ்வு தருவரின் தூய ஆவி வழியாக வாழ்வுக்கு வழிகாட்டியாகவும் ஒளியாகவும் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் வாழ்வு தரும் இறைவார்த்தையாக நம்மோடு பயணம் செய்கிறார். யோவான் பத்து பத்தில் சொல்லுவது போல, தன் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அவை நிறைவாக பெறும் பொருட்டே நான் வந்தேன் என்று அவர் நமக்கு உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, ஆனா நம்ம வாழ்க்கையை முழுமையாக வாழ்வு பெற எது தடையாக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது பாவம், அதாவது சாவு, இரண்டாவது பயம். இந்த முதல் தடை சாவை பற்றி பார்க்கின்ற பொழுது, இன்றைய நற்செய்தியில் இயேசு சொல்லுகிறார், அந்த சிறுமி இறக்கவில்லை, உறங்குகின்றாள், அவள் உறங்குகின்றாள் என்று சொல்லுகின்றார். அதாவது திருவள்ளுவர் அழகாக ஒரு குறளிலே சொல்லியிருக்கிறார், சாவு என்பது உறங்குவது போன்றது, பிறப்பு என்பது உறங்கி விழிப்பது போன்றது என்று சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, சாவு நம்மை பாவத்தின் வழியிலே முற்றிலுமாக மனித வாழ்வை இழக்கிறது. எப்படி அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, கோபம், வெறுப்பு, பழிவாங்குதல், சீற்றம், பிளவு, கட்சி மனப்பான்மை போன்ற ஊனியல்பு செயல்பாடுகள் இந்த சாவு நம்மை முழுமையாக அடிமைப்படுத்தி விடு விடுகிறது. அன்பு செய்யாம வாழ்றது, பகிர்ந்து வாழாமல் இருக்கிறது, உதவி செய்யாமல் நடந்து கொள்வது, இவை அனைத்தும் சாவின் ஆட்சிக்கு நம்மை உட்படுத்துகிறது. இதிலிருந்து வேறுபட்டு வாழத்தான் இறைவன் அழைப்பி விழிக்கின்றார். ஒன்னு யோவான் மூணு பதினாலு சொல்லுவது போல, அன்பு கொண்டிராதோர் சாவிலேயே நிலைத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. யாயிர் நம்பிக்கையில் நிலைத்திருந்து சாவை விட்டு வெளிவந்து தனது மகளுக்கு அவள் முழுமையாக உயிர் பெற்று கொண்டது போல, மேலும் இன்றைய நற்செய்தியிலே அந்த அரும்பாடுபட்ட பெண், பனிரெண்டு பனிரெண்டு வயது நிரம்பிய சிறுமி, பனிரெண்டு ஆண்டுகளாக பாடுபட்ட பெண், இந்த பனிரெண்டு என்பது முழுமையை கொடுக்கிறது. அந்த முழுமையை வழியாக இறைவன் வாழ்வை நமக்கு தருகிறார். அன்பார்ந்தவர்களே, இரண்டாவது தடை பயம். பனிரெண்டு ஆண்டுகளாக கஷ்டப்படுகிறார். அவர் ஆடையை தொட்டால் சுகம் பெறுவேன் என்று நம்பிக்கையோடு தொட்டு சுகம் பெறுகிறார். யார் என்னை தொட்டது என்று இயேசு கேட்ட பொழுது அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன்பு வருகிறார். அவரை இழிவுபடுத்த வேண்டும், அவளை இழிவுபடுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பவில்லை. அவளை முன்னே அழைத்து அவள் உள்ளத்தில் இருக்கிற அந்த பயத்தை அகற்றி, அம்மா உமது நம்பிக்கை உம்மை குணமாக்கியது என்று சொன்னது போல, லேவியர் பதினைஞ்சு இருபத்தி அஞ்சுல சொல்லுவார்கள், தீட்டுப்பட்டவர்கள் உள்ளே வரக்கூடாது, தீட்டுப்பட்டவர்கள் மக்கள் மத்தியிலே நடக்கக்கூடாது என்று பல சட்டங்களையும் தாண்டி நம்பிக்கையோடு தொட்டு அவள் சுகம் பெறுகிறார். இந்த யாயிரின் கூட என் மகள் இறந்து விடுவாள், சீக்கிரம் வாங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் வந்து சொல்றாங்க, மகள் இறந்து போய்விட்டாள். அப்ப ஆண்டவர் சொல்கிறார், அஞ்சாதி, நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்று மனித வாழ்க்கையை பிடித்திருக்கிற மிகப்பெரிய நோய் என்று பார்க்கின்ற பொழுது இந்த பயம், எதிர்காலத்தை பத்தி பயம், எதிரிகளை பார்த்தா பயம், நமக்கு எப்படி பாதுகாக்க கிடைக்குமான பயம், தீவியா தீய ஆவியை குறிச்சு பயம், குடும்பத்துல நபர்களை குறிச்சு குடும்ப வாழ்வு எப்படி இருக்க போகுதுன்னு பயம், இப்படி பயந்து பயந்து வாழ்க்கை இழந்து போகிறோம். அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், நான் உங்களோடு இருக்கிறேன் என்று இறைவன் அழைப்பு விடுக்கின்றார். எனவே இந்த சாவை முழுமையாக தூக்கி எறிந்து, தீய எண்ணங்கள் சாவுக்கு வழிகாட்டி அதை தூக்கி எறிந்து விட்டு, பய உணர்வை தூக்கி எறிந்து விட்டு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரோடு பயணம் செய்கிற பொழுது ஆசீர் பெறுகிறோம். அன்பார்ந்தவர்களே, அழகாக சொல்லப்படுகிறது, பயமும் பாவமும் சாவை தரும், பல வேதனையை தரும், அபயமும் நம்பிக்கையும் வாழ்வு தரும், அருள் வல்லமையை தரும் என்று சொல்லுவது போல இறைவனோடு இணைந்து இந்த சாவையும் பயத்தையும் கொன்றொழித்து விட்டு அவர் மீது ஆணித்தரமாக நம்பிக்கை வைப்போம். விடுதலை என்றென்று நம்மோடு. ஜெபிப்போமா?
அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் சாவுக்காக இருக்கின்ற ஒவ்வொரு தீய நாட்டங்களை நாங்கள் கொன்றொழித்து விட்டு, பய உணர்வை தூக்கி எறிந்து விட்டு, உம்மில் நம்பிக்கை வைத்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் உமது வாழ்வையும் நீர் கொடுத்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகின்ற பொழுது நீர் எங்களை விட்டு விலக மாட்டீர் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வலுப்படுத்துவது போல எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. Praise the Lord.